குருசாமி மார்களுக்கும்
சாமியே
சுவாமி, சபரிமலை யாத்திரை போனோம் வந்தோம் அப்படி இல்லாம நம்ம எதுக்காக மாலை போட்டு குருசாமி சொன்னாரா?
சாமி வந்தோம்னா இருக்கக்கூடாது. ஆமா சாமி, சொன்னார் சாமி.
முதல்ல நம்ம எதை விடணும் தெரியுமா? இந்த ஆணவத்தை விடணும்.
எது சாமி? கண்டிப்பா சாமி, அது முக்கியம்.
முதல்ல இந்த ஆணவத்தை விடணும்.
தொப்பையில வேட்டி துண்டை விடக்கூடாது.
ஆணவத்தை விடு சாமி.
முதல்ல இந்த ஆணவத்தை விடணும். நான் அப்படிங்கிற ஆணவத்தை முதல்ல விட்டா தான் இந்த சபரிமலை போனதுக்கு ஒரு புனித யாத்திரை.
கண்டிப்பா சாமி.
அப்படியெல்லாம் விட்டுட்டு நம்ம போயிட்டு வந்துட்டு உடனே பத்து மணிக்கு மாலை கட்டுவோம், பன்னெண்டு மணிக்கு லுங்கி மாத்துவோம், ஒரு மணிக்கு எடுத்து ஐயப்ப படத்தை அட்டாளி விட்டு அடுத்த வேலையை பார்க்கறதுக்கு
சாமி
ஏன்னா எங்க குருசாமி விட சொன்னாரு.
போகக்கூடாது சாமி. இது ரொம்ப
இத்தனை பத்து வருஷமா அந்த வேட்டி கட்டிக்கிட்டு இருக்கிற நிறைய பேர் எங்க வேட்டி துண்டு தான் விடுறாங்க. அதை அள்ளுறதுக்கே சன்னிதானத்துல லட்சக்கணக்கில் செலவு பண்றாங்க. அதனால தயவு செய்து அந்த தப்பை பண்ணாதீங்க. நாம விட வேண்டியது நம்ம கோபத்தையும் ஆணவத்தையும்.
அதுக்காக வேண்டி விரும்பி கேட்டு நம்ம சாமி யாரும் பண்ண மாட்டீங்க.
ரெண்டே ரெண்டு விஷயம் நம்ம கூடயே பிறந்தது.
இருந்தாலும்
ஒண்ணு காமம், இன்னொன்னு கோமம். இதை அடக்கிறதுக்காக தான் நாற்பத்தி எட்டு நாள் மலைக்கு மாலை போட்டு விரதம் இருக்க சொல்றாங்க. அதையும் நம்ம இன்னைக்கு பேசனாக்கி ரெண்டே நாள்ல மாலை போட்டு மூணாவது நாள்ல சன்னிதானம் ஏற ஆற ஏற ஆரம்பிச்சுட்டான்.
ஆமா சார்,
அது இந்த ஊர்ல இல்ல, மத்த சாமி ஊர்ல. இந்த ஊர்ல இருக்கிறவங்க அத்தனை பேருமே நாற்பது நாள் விரதம் இருக்கிறாங்க.
இந்த ஊர்லயும் இருக்குதுங்க சாமி.
அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை.
அந்த விரதத்துக்கு பங்கம் வராம
இதையே இது பண்ணுங்க. அதே மாதிரி இன்னொரு வேண்டுகோள், ஐயப்பனை வந்து மாலைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் பொட்டியில வச்சுட்டா நமக்கு நடக்கிறதெல்லாம் ஐயப்பனுக்கு தெரியாம இல்லை. அதனால வருஷம் பூரா ஐயப்பனை வந்து நம்ம மத்த தெய்வங்களை எப்படி வச்சு வழிபாடு பண்றோமோ அதே மாதிரியே நம்மளுடைய ரேக்லயோ இல்ல நம்ம பூஜை வச்சு தாராளமா வழிபாடு பண்ணலாம். அவனுக்கு தீட்டெல்லாம் கிடையாது. நாம இந்த மாலை இருக்க மாலை போட்டிருக்கிற காலத்துல நமக்கு அது ஆகாது, அதாவது அந்த பிரம்மச்சரியத்துக்கு அது கூடாது அப்படிங்கிறதுக்காக பெண்களை விளக்கி வைக்கிற மொழியே இப்ப முற்றிலும் ஐயப்ப வழிபாட்டுல பெண்களை விளக்கி வைக்கிறது இல்லை. அதனால வருஷம் பூரா ஐயப்பனை வழிபாடு பண்ணலாம். எங்க வீட்டுல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் சுவாமி இருப்பான். அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. நானும் சராசரியான ஒரு குடும்பத்தை இது பண்ணிட்டு இருக்கிறோம் தான். அதனால பூஜை முடிஞ்ச உடனே கோயில்ல கொண்டு போய் வைக்கிறது, இந்த பொட்டியில சுத்தி வைக்கிறதெல்லாம் இன்னையோட நீங்க மூட்டை கட்டி வச்சிருங்க. அதனால இந்த ரெண்டு விஷயத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து மாலை போட்டு நாம நம்ம ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும், நம்ம அப்பா அம்மாவை காப்பாத்தணும்.
இங்க பாரு சாமி, காசு நீங்க
ஏன்னா தன்னை வளர்த்த தாய்க்காக புலிப்பால் எடுக்க போனவன் நாம ஊர் பூரா அன்னதானம் போட்டு நம்ம பெத்த தாய்க்கு சோறு போடலன்னா ஒரு புண்ணியமும் இல்லை. அதனால பெத்த தாய் தகப்பனை காப்பாத்தணும். இந்த வழிபாட்டோடைய முறை அதுதான். அதை அதை தெரிஞ்சு செய்யுங்க சுவாமியே.
அதே மாதிரி சுவாமி, இப்ப நம்ம நாற்பத்தெட்டு நாள் விரதத்துக்கு பங்கம் வராம இருக்கிற மாதிரி போயிட்டு வந்து நடந்துக்கங்க. முதல்ல அம்மா நமக்கு முதல்ல அம்மா தான் முதல்ல. அம்மா அப்பாவை காட்டுறா, அப்பா தெய்வ குருவை காட்டுறாரு, குரு தெய்வத்தை காட்டுறாரு. அப்பேற்பட்ட குருவை நம்ம இந்த சபரிமலை யாத்திரையில நம்ம ரொம்ப வந்து அனுபவிக்கிறோம். குரு பக்திங்கிறது இல்லாதவங்க சபரிமலை போய் புண்ணியமே கிடையாது சாமி. குரு பக்தி கண்டிப்பா வந்து எல்லாத்துக்குமே குருசாமி. குருசாமி நல்லவராக ஏத்துக்கிட்டீங்களா? ஏத்துக்கிட்டா அவர் தான் நல்லவர் நமக்கு. அவர் சொல்படி கேட்டு நடந்து வந்தோம்னா இந்த சபரிமலை யாத்திரை புனிதமா முடியும்.
புரியுதுங்களா? அவர் குரு என்ன சொன்னார், இன்ன வரைக்கும் என்ன சொன்னாரு கேட்டோம்ல. சரி, இது நாள் வரைக்கும் போகட்டும். இனிமேல் குருசாமி சொன்னார், நாங்க வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் ஐயப்பனை வேண்டிக்கு சாமி மனசார எங்க வச்சாலும் சரி, ஏதாவது மு- முடிஞ்ச அளவு பூஜை ரூம்ல வச்சுக்கலாம், அட்டாடி வைக்க வேண்டாம். பூஜை ரூம்ல வச்சு வழிபடணும். இப்படித்தான் நாங்க ஏ- வழிமுறையை ஏத்துக்கிட்டோம் அப்படிங்கிற சாமி மருந்து சரணவாசம் போட்டுருமா?
போட்டுருவோம் சாமி.
சாமியே சாமி கருப்புசாமி அழைக்க போறாங்க. கருப்புசாமி வரவங்க சாமி.